செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு முப்பது. தங்கள் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் தங்களோடே இருக்கிறதையும் இஸ்ரவேல் வம்சத்தாராகிய தாங்கள் என் ஜனமாய் இருக்கிறதையும் அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேவனாகிய கர்த்தர் நம்மோடுதான் இருக்கிறாரா என்ற கேள்வி நமக்குள் எப்போது உண்டாகும் என்பதை சற்று தியானிக்கலாம். ஒரு பாசமுள்ள முதிர்ச்சி அடைந்த பூமிக்குரிய பெற்றோருடைய இருதயம் பெரும்பாலும் தன் பிள்ளைகளை சுற்றியே இருக்கும். அப்படியானால் இப்படியான அன்பை மனிதர்களுக்குள் வைத்தவரும் தம் ஜீவனையே மனுக்குலத்திற்காக கொடுத்தவருமாகிய நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய இருதயம் தம்முடைய பிள்ளைகளை சுற்றியே அல்லவா இருக்கும். இதைத்தான் யோவான் பதினான்கு பதினேழில் அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளேயே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆம், அவர் எப்போதும் நம்மிடம் பேசி நம்மோடு இருப்பதையே விரும்புகிறவர். அப்படியானால் நம்மோடு இருக்கிற அந்த மகா அன்புள்ள தேவனை நம்மால் ஏன் அறிந்து கொள்ள முடியவில்லை? நம்மோடு நம்முடைய வீட்டில் நம்மை நேசிக்கும் இரத்த உறவுகளை அநேக நேரங்களில் சிலர் கவனிக்காத நிலை இருக்கிறது. இது எப்போது நடக்கும் என்றால், நம்முடைய சிந்தையும் எண்ணங்களும் மற்றும் தேடல்களும் வேறு பக்கம் இருக்கிற போது நமக்கு அருகாமையில் நம்மை நேசிக்கிறவர்களை கவனிக்க முடியாத நிலை வரும். அதுபோலவே கர்த்தருக்கேற்ற சிந்தைகளை விட்டு அவர் நமக்கு பாராட்டிய கிருபைகளை அனுதினமும் எண்ணி பாராமல் கர்த்தருக்கேற்ற பாதையை விட்டு விலகி நமக்கு விருப்பமானவைகளை தெரிவு செய்கிற போது அவர் நமக்கு அருகில் இருந்தும் நம்மால் அவரை அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு பிரியமாய் சீராக்குவோம். அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்வோம். கிறிஸ்து இயேசுவோடு கூடிய உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுவோமானால் அவர் நம் மத்தியில் நம்மோடு இருக்கிறதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆமேன். அல்லேலூயா.